வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பெண்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான பதிவு. நீங்கள் வந்து ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறீங்க, ட்ரை பண்ணலை, அது ரெண்டாவது விஷயம். ஆனால் உங்களுக்கு வந்து பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்குது அப்படின்னா அது ரொம்பவே நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஒரு தோழி வந்து சமீபத்தில் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட பீரியட்ஸ் ஆகி 2 வருஷம் ஆயிடுச்சா, இது வரைக்குமே அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் வந்து ஆகவே இல்லையா. ஸோ இப்படி உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு இர்ரெகுலராக இருக்குன்னா தயவு செய்து உடனே போய் ஒரு மருத்துவரை பாருங்கள். ஏன்னா இவ்வளவு கேப் வந்து விடுறது அவ்வளோ சாதாரணமான விஷயம் கிடையாது. ப்ரெக்னென்சியும் இல்லை, கர்ப்பமும் இல்லை, ஆனால் வந்து பீரியட்ஸும் உங்களுக்கு ஆகலை அப்படின்னும் பொழுது நிச்சயமாக ஒரு மருத்துவ ஆலோசனை எடுத்து ஸ்கேன் பண்ணி பார்த்து என்ன பிரச்சனை uterus இல் அப்படிங்கிறத செக் பண்ணுறது ரொம்பவே அவசியம். உங்களுடைய கருப்பை வந்து கருவை தாங்கிறதுக்கு மட்டும் இல்லை, ஒரு பெண் வந்து பிறப்பிலிருந்து இறப்பது வரைக்குமே கருப்பை சார்ந்தே தான் அவங்களுடைய உடல் நலம் வந்து இருக்குது. uterus எடுத்த வயசானவங்க கிட்ட போய் கேட்டிங்கன்னா அப்போ சொல்லுவாங்க, uterus இருந்த வரைக்கும் நான் ஹெல்த்தியாக தான் இருந்தேன், uterus எடுத்ததுக்கு பிறகு தான் எனக்கு எல்லா வலியும் எல்லா உடல்நல கோளாறுமே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ரொம்பவே முக்கியமான ஆர்கன் பெண்களுக்கு கருப்பைங்கிறது. அதனால் வந்து இந்த மாதிரி ரொம்ப இரெகுலராக இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு போய் ஒரு நல்ல மருத்துவரை பாருங்கள். அதே போல் அடுத்தடுத்து இன்னும் சில தோழிகள் வந்து 3 மாதத்துக்கு ஒரு முறை தான் எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகுது, நானும் ப்ரெக்னென்சின்னு நினைப்பேன், ஆனால் பீரியட்ஸ் ஆகிடும், 6 மந்த்ஸ் ஆகுது, 7 மந்த்ஸ் ஆகுது, இந்த மாதிரி நிறைய கமெண்ட் வந்து நான் பார்த்துருந்தேன். ஸோ உங்களுடைய பீரியட்ஸை வந்து ஃபஸ்ட்டு ரெகுலரைஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களால் வந்து கருத்தரிக்க முடியும். அட்லீஸ்ட், அதாவது நான் சொல்கிறது அதிகபட்சம் அட்லீஸ்ட் ஒரு 45 நாட்களுக்குள்ளேயாச்சும் உங்களுடைய பீரியட் சைக்கிள் வந்து இருக்கணும். அதை தவிர்த்து அதுக்கு மேலே இருக்குது அப்படின்னும்பொழுது ப்ரெக்னென்சிங்கிறது தள்ளி போய்கிட்டே தான் இருக்கும். அப்படியே karbam அடைஞ்சாலும் ஆரோக்கியமான கருவை தங்குறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு பெண்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனையாக இருக்கட்டும், பிசிஓடியாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே சரி செய்து நமக்கு ப்ரெக்னென்சிக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை கழற்சிக்காய். இது எல்லாருமே நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இந்த கழற்சிக்காய் எடுத்துக்கக்கூடிய விதம் வந்து ஒன்று இருக்குது. அதாவது ஒரு கழற்சிக்காய் எடுக்கிறீங்க அப்படின்னும் பொழுது 5 மிளகு இதை சேர்த்து நீங்கள் வந்து பவுடராக அரைச்சி வச்சுக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டே வந்து ரேஷியோ கணக்கில் எடுத்துக்கோங்க. ஒரு கழற்சிக்காய் விதையையும் 5 மிளகையும் நீங்கள் வந்து எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து மிக்சியில் போட்டு ஒரு ஃபைன் பவுடராக வந்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டு டெய்லி வந்து ஒரு அரை ஸ்பூன் இதை வந்து மோரில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பீரியட் வந்து இர்ரெகுலர்லேருந்து ரெகுலர் ஆகும். அப்படியே வந்து உங்களுக்கு ப்ரெக்னென்சியும் வந்து சீக்கிரமே கன்ஃபார்ம் ஆயிடும். ஏன்னா இது வந்து பிசிஓடியை குறைக்கிறது மட்டும் இல்லாமல் சரியான அளவில் தேவையான ஹார்மோன்ஸை மட்டும் சுரக்க வைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ கழற்சிக்காய் முயற்சி செய்து பாருங்கள். ஆனால் இதோட சுவை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து நமக்கு கசப்பாக தான் இருக்கும். நாட்டு மருந்து கடைகளில் வந்து சுலபமாக கிடைக்கக்கூடிய ஒரு விதை தான். இதோட ஓடு வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். பார்த்து உடச்சி அந்த விதையை மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க.
ரெடிமேடாக பவுடராக விற்கக்கூடியதை நீங்கள் வந்து வாங்காமல் இந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது. அதாவது விதையாகவே வாங்கி நீங்களே உடச்சி எடுக்கிறது நல்லது. ஸோ இதை வந்து எப்படி எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இன்னையிலேருந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா இன்னையிலேருந்து 48 நாட்கள் தொடர்ச்சியாக எடுக்கணும். அதோடு வந்து விட்டுறணும். ஒரு 10 டேஸ் வந்து கேப் விட்டுறணும். மறுபடியும் வந்து ஃபர்ஸ்ட்லேருந்து 48 நாட்கள் செய்யணும். ஸோ இந்த விதத்தில் தான் கழற்சிக்காய் வந்து எடுத்துக்கணும். தவறாக எடுத்திங்கன்னா சைடு எஃபெக்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது உங்களுக்கு ஒன்ஸ் வந்து பீரியட்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னா, பீரியட்ஸ் இரெகுலராக இருக்கிறவங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிற நேரத்தில் அந்த ப்ளீடிங் வர சமயத்திலே மலை வேப்பிலைன்னு கேளுங்க. கண்டிப்பாக வந்து நிறைய இடங்கள்ல இந்த மலை வேப்பிலை மரங்களை நான் வந்து பார்த்துருக்கேன். அந்த மலை வேப்பிலைகளை வந்து நீங்கள் வந்து உருண்டைகளை ஆக்கி நீங்கள் வந்து காலையில் எம்டி ஸ்டொமக்கில் அந்த பீரியட்ஸ் டைமில் 3 3 உருண்டைகளை சாப்பிட்டுட்டு மோர் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய uterus இல் இருக்கக்கூடிய பிசிஓடி பிரச்சனையாக இருக்கட்டும், மலட்டு புழுக்கள்னு சொல்லிட்டு சில வகையான புழுக்கள் வந்து கருப்பையில் வந்து தங்கிரும். இதனாலையும் வந்து கர்ப்பம் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். அதே போல் பீரியட்ஸும் வந்து இரெகுலராக இருக்கும். ஸோ அந்த மாதிரியான பிரச்சனைகளும் வந்து சரியாயிடும். பீரியட்ஸ் டைமில் இந்த மலை வேப்பிலையை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது கருப்பையில் இருக்கக்கூடிய மொத்த அழுக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ளீடிங்லேயே நமக்கு வந்து ஃபுல்லாகவே வெளியாகி uterus வந்து நல்லா வந்து கிளன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு சுத்தமாக இருக்கக்கூடிய கருப்பையில் கரு தரிக்கிறது ரொம்பவே சுலபமாக நடந்துடும். இதை வந்து எத்தனை எத்தனை மாதங்கள் எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த மாதம் பீரியட்ஸ் ஆகும்போது எடுத்துட்டிங்க அப்படின்னா இந்த மாதத்திலிருந்து அடுத்து ஒரு 2 மாதம், மொத்தமாக 3 மாதங்கள் எடுத்திங்கனாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் வந்து எடுத்துக்கக்கூடாது. 3 மாதங்கள் கழித்து ஒரு மறுபடியும் ஒரு 3 மாதங்கள் கேப் விட்டு நீங்கள் வேணும்னா திருப்பி எடுத்துக்கலாம். ஆனால் நிறைய பேருக்கு நம்ம சேனல்லே வந்து நிறைய தோழிகள் சொன்னது என்னென்னா, ஃபஸ்ட்டு மந்த் நான் மலைவேப்பிலை எடுக்கும்பொழுது எனக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, செகண்ட் மந்த் எடுக்கும்போதே கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு சொல்லி நிறைய தோழிகள் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது 3 மாதங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அந்த அளவுக்கு ப்ரெக்னன்சிக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மூலிகை மலைவேப்பிலை. கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். மலைவேப்பிலை கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடைகளில் மலை வேம்பாதி தைலம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் பீரியட்ஸ் டைமில் ஒரே ஒரு ஸ்பூன் குடிச்சிட்டு வெது வெதுப்பான தண்ணி குடிக்கும் பொழுதும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கும். அடுத்தது உங்களுடைய பீரியட்ஸை ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கும் சரி, பெண்களுடைய ஹார்மோன்ஸை சரியான அளவில் சுரக்க வைக்கிறதுக்கும் சரி ஹெல்ப் பண்ணக்கூடியது வெந்தயம் தான். நிறைய பேருக்கு Pregnancy வந்து கன்ஃபார்ம் பண்ணி கொடுத்தது இந்த வெந்தய வாட்டரும் அதே போல் இந்த மலைவேப்பிலையும் தான். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெந்தய டீ வந்து எம்டி ஸ்டொமக்கில் தான் குடிக்கணும், ரெகுலராக குடிக்கணும். இதுக்கு வந்து நேரம் காலம் கிடையாது. அதாவது ஓவலேஷனுக்கு அப்புறம் குடிக்கணுமா, ஓவலேஷனுக்கு முன்னாடி குடிக்கணுமா அப்படிலாம் கிடையாது. டெய்லி நீங்கள் எடுத்துக்கோங்க. நாள் தள்ளி போச்சுன்னா கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அது வந்து உங்களுடைய கருவை எந்த வகையிலும் கலைக்காது. ஆனால் வந்து பீரியட்ஸ் இரெகுலர் ஆகாமல் கருப்பையை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வெந்தய டீ எடுக்கிறவங்களுக்கு அந்த இடுப்பு சதை தொப்பை வந்து குறையிறத கண்கூடாக பார்க்க முடியும். கண்டிப்பாக நான் சொன்ன இந்த 3 விஷயங்களே போதுமானது உங்களுடைய பீரியட்ஸ் வந்து ரெகுலரைஸ் பண்ணுறதுக்கு. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு ஒரு 20 நிமிஷம் சன்லைட்டில் வாக்கிங் வந்து பண்ணுங்கள். இதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம் தோழி. நன்றி.